தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
சதா சகாயமாதா பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாகக் கேட்டருளும்.
பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா.
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா.
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேசுரா.
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
அர்ச்சியசிஷ்ட தமதிருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா.
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
உற்சாக நம்பிக்கை ஊட்டும் உயர் திருநாமம் உடைத்தான சதா சகாய மாதாவே.
எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த பரிசுத்த மரியாயே.
எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே.
நான் சோதனையில் அகப்பட்டு தத்தளிக்கும் ஆபத்தான வேளையில் அதனை ஜெயங்கொள்ளும்படி.
எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே.
எங்களுடைய முழுமனதுடன் சேசுவை நேசிப்பதற்கு.
எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே.
நான் யாதொரு பாவத்தில் விழும் நிர்ப்பாக்கியத்துக்கு உள்ளாவேனாகில் அதிலிருந்து உடனே எழுந்திருக்கும்படி.
எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே.
பசாசின் ஊழியத்தில் ஈடுபடும்படியான தகாத வலையில் நான் சிக்கிக் கொள்ளுவேனாகில் அத்தளையை தகர்த்தெறியும்படி.
எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே.
பக்தி உருக்கமில்லாமல் வெதுவெதுப்பான சீவியம் சீவிப்பேனாகில் நான் விரைவில் ஞான உஷ்ணம் கொள்ளும்படி.
எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே.
நான் அடிக்கடி தேவதிரவிய அனுமானங் களைப் பெறுவதிலும் கிறிஸ்தவ பக்திக்குரிய கடமைகளை பக்தியாய் செய்யும்படி.
எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே.
வியாதியின் வருத்தத்தால் தளர்ந்த என் இருதயம் பலவீனமாய் இருக்கும்போது.
எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே.
என் சீவியத்தில் வரும் துன்ப சோதனை வேளைகளில்.
எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே.
என்னுடைய சுபாவ துர்ச்செய்கைகளோடு நான் போராடும் வேளைகளிலும். புண்ணிய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நிலை நிற்கும் படி நான் செய்யும் முயற்சிகளிலும்.
எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே.
என்னை பாவத்தில் வீழ்த்த பசாசுகள் செய்கிற துஷ்டத்தனத்தினாலும் தந்திரத்தினாலும் என் பலம் குறைந்து போகும்போது.
எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே.
என் மரண வேளையில் என் ஆத்துமம் என் சரீரத்தை விட்டுப் பிரிய போராடும்போது.
எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே.
உம்மை நான் எப்பொழுதும் நேசித்து பூஜித்து சேவித்து பிரார்த்திக்கும்படி என் தேவ தாயாரே, என் கடைசிநாள் பரியந்தம், என் கடைசி மூச்சு பரியந்தம்.
எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே.
உலகத்தின் பாவங்களைப் போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே.
எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களைப் போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே.
எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி.
உலகத்தின் பாவங்களைப் போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே.
எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
பிரார்த்திக்கக்கடவோம். சர்வ வல்லவரும் தயாள சமுத்திரமுமாகிய சர்வேசுரா சுவாமி. மனுக்குலத்திற்கு துணை புரிய ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னிமரியாயை உமது ஏக குமாரனுக்கு தாயாராக்க திருவுளமானீரே. பரிசுத்த கன்னிமரியாயின் வேண்டுதலால் அடியோர்களின் பாவநோய் தீர்ந்து, பரிசுத்தமான இருதயத்தோடு உம்மை சிநேகித்து சேவிக்கும் வரத்தை எங்கள் ஆண்டவராகிய சேசுகிரீஸ்துவின் வழியாக எங்களுக்கு கட்டளையிட்டருளும்படி தேவரீரை மன்றாடுகிறோம். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய ராஜ்ஜியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
உங்களுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நாளைய திருப்பலியில் ஒப்பு கொடுக்க விரும்புவோர் கீழ்காணும் மெயில் ஐடிக்கு உங்கள் வேண்டுதல்களை அனுப்பவும். அல்லது வீடியோவின் கீழ் கமெண்ட் செய்யவும்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.